இயக்குனர் பாலு மகேந்திரோட மனைவியான ஷோபா பாத்தீங்கன்னா 17 வயசுலயே தற்கொலை பண்ணியிருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரளாவை சேர்ந்த நடிகை ஷோபா அவங்களோட 3 வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால குழந்தை கதாபாத்திரமா நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க பாத்தீங்கன்னா நிழல் நிஜமாகிறது அப்படின்ற படம் மூலயமா கதாநாயகியா அறிமுகமாகறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் முள்ளும் மலரும், கோலங்கள் அப்படின்ற படம் மூலயமா இவங்களோட பர்ஃபார்மன்ஸை பயங்கரமா காமிச்சிட்டு வராங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம 1978ஆம் ஆண்டு இவங்க பாத்தீங்கன்னா பசி அப்படின்ற திரைப்படம் நடிக்கிறாங்க. இந்த படத்துல இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல பேசவும் படுது. அண்ட் இந்த படத்துக்காக இவங்களுக்கு தேசிய விருதும் கிடைக்குது. இவங்களுக்கு தேசிய விருது கொடுக்குற அந்த நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா இவங்க அவங்களோட வீட்டுல தற்கொலை பண்ணி இறந்திருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஷோபா முள்ளும் மலரும் அப்படின்ற திரைப்படம் நடிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த படத்தோட கேமராமேனா நம்ம பாலு மகேந்திரா இருந்திருக்காரு. ஸோ அப்போ பாத்தீங்கன்னா இவங்க காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு திருமணம் ஆகும்போது ஷோபாவோட வயசு பாத்தீங்கன்னா 16. ஸோ அது மட்டும் இல்லாம திருமணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க 2 வருஷம் கூட அந்த திருமண வாழ்க்கையை அனுபவிக்கல. பாலு மகேந்திராக்கு இது ரெண்டாவது கல்யாணம். ரெண்டாவது கல்யாணம் ஆனா கூட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கூட இன்னும் தொடர்புல இருந்த காரணத்தினால பாத்தீங்கன்னா இவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பரவிட்டு இருந்துச்சு. ஸோ இதற்கு பாத்தீங்கன்னா பாலு மகேந்திரா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதற்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா பாத்தீங்கன்னா நான் அதை வெளியே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அந்த விஷயத்த பாத்தீங்கன்னா அவரு சாவர வைக்க வெளியவே சொல்லல. ஸோ அது மட்டும் இல்லாம அந்த விஷயம் இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா மர்மமாவே இருந்துட்டு வருது.